அதிமுக வந்தால் திமுக இரு மடங்கு வலிமை ஆகிவிடும். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. புதுக்கோட்டை நகராட்சியில் மாவட்ட ஊரக நகர அமைப்பு அலுவலகத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா ஆகியோர் திறந்து வைத்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்வதற்கு அதில் உள்ள சாதக பாதகங்களை எடுப்பதற்காக முதலமைச்சர் குழு ஒன்று அமைத்துள்ளார். அந்த குழு கொடுக்கும் அறிக்கை அடிப்படையில் தமிழக அரசு நிச்சயம் நடவடிக்கை எடுக்கும் என்றும், ஒரு நபர் ஆணையம் கொடுக்கும் அறிக்கையின் அடிப்படையில் சில திருத்தங்களை செய்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துவோம் என்று தெரிவித்தார். மேலும் அதிமுக தொண்டர்கள் நம்பி திமுகவிற்கு வர வேண்டும். அப்படி வந்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிமுக தொண்டர்களை அரவணைத்து நன்றாக வழி நடத்துவார் என்று தெரிவித்தார்.
தமிழக அரசும் இதற்காக ஒரு ஆணையம், ஒரு கமிஷன் அமைத்திருக்கிறது. அது தமிழ்நாடு அரசு என்னென்ன திருத்தங்கள் அந்த சட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பரிந்துரைக்கும். அந்த திருத்தங்களை நாங்கள் நிச்சயமாக தமிழ்நாடு அரசில் வந்து அந்த திருத்தங்கள் கொண்டு வரப்படும். எங்களை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக வழக்கறிஞர்கள் உணர்வுகளுக்கும் அதே போல் பல்வேறு நீதித்துறையினுடைய நடுவர்கள் எல்லோருமே இந்த மூன்று சட்டங்கள் தேவையில்லாத ஒன்று என்று எல்லோருமே கருதுகிறார்கள். எனவே ஒன்றிய அரசு பிரஸ்டீஜ் பார்க்காம இந்த சட்டங்களை திரும்ப பெற்று பழைய சட்டங்களையே அமல்படுத்த வேண்டும். அல்லது இதில் ஏதாச்சும் நல்ல ப ச சரத்துக்கள் இருப்பதை புதிய சட்டத்தில் பழைய சட்டத்தில் இணைத்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதுதான் எங்களுடைய கருத்து. எனவே தமிழ்நாட்டிலே இது அமல்படுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது அரசாங்கம் கொண்டு வருகிற இந்த கமிஷன் பரிந்துரை செய்கின்ற அந்த திருத்தங்களை நாங்கள் அதில் கொண்டு வருவோம்.